இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சகரியா இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தின் பின்பகுதி. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு அற்புதமான வார்த்தையை கொடுக்கிறார். உங்களை தொடுகிறவன், அதாவது நம்மை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறார். ஏசப்பாவையே தொடுவதாக வார்த்தை சொல்லுகிறது. ஒரு ராஜாதி ராஜா இருக்கிறான்னு வைங்களேன் ஒரு தேசத்துல, அவனை யாராவது தொட முடியுமா? அவனுடைய பிள்ளைகளை யாராவது தொட முடியுமா? அதே போலத்தான் இன்றைக்கும் நம்ம ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இயேசு அப்பாவுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படிதான் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை சத்துரு தொட முடியுமாங்க? வியாதி தொட முடியுமா? பிரச்சனை நம்மை தொட முடியுமா? நெருக்கம் நம்மை தொட முடியுமா? ஒருவேளை தொடுவது போல அது வரலாம், ஆனால் அது நம்மை மேற்கொள்ளாது. அல்லேலூயா. காரணம், ஏசப்பா நம்ம பக்கத்துல நின்று கொண்டு இருக்கிறார். வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது சவுல் பவுலாக மாறுவதற்கு முன்பதாக ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை அவன் துன்பப்படுத்துகிறான். அவர்களை சிறைச்சாலையில கொண்டு போட்டு சித்திரவதை பண்ணுகிறான். அவர்களை கொன்றும் போட்டு விடுகிறான். இப்படிப்பட்ட பல கொடிய செயல்களை செய்து கொண்டிருந்த சவுலுக்கு ஏசப்பா வெளிச்சத்தின் மூலமாக தரிசனமாகிறார். அந்த வெளிச்சத்திலிருந்து அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. சவுல் ஏசப்பாவையா துன்பப்படுத்தினான்? இல்லைங்க, இல்லைங்க. ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை துன்பப்படுத்தினான். ஆனால் ஏசப்பா என்ன சொல்லுகிறார்? நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு வருகிற பிரச்சனைகள் அது தனக்கு வருவதாக கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கத்துல, கஷ்டத்துல, போராட்டத்துல நீங்க மட்டும் தனியாக இல்லைங்க. ஏசப்பா உங்க மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்க மத்தியில உலாவிக் கொண்டிருப்பதினால் தான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தொட்டு பார்க்கிற அந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ளவில்லை. உங்களை தொட்டு பார்க்கிற அந்த வியாதி உங்களை மேற்கொள்ளவில்லை. உங்களை தொட்டு பார்க்கிற அந்த நெருக்கங்கள் உங்களை மேற்கொள்ளவில்லை. காரணம், ஏசப்பா உங்க மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் பலவிதமான காரியங்களை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வியாதி என்னை மரணத்திற்கு ஏதுவாக வழி நடத்தி விடுமோ? இந்த நெருக்கங்கள் என்னை அவமானப்படுத்தி விடுமோ? இந்த கஷ்டங்கள் என்னை தாழ கீழே தள்ளி விடுமோ? இப்படியாக நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்க கலங்க தேவையில்லை. காரணம், நீங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள். சத்ரு உங்களை தொடவே முடியாது. நீங்க விசுவாசிங்க. இந்த வார்த்தையை வைத்து அறிக்கை செய்து நீங்க ஜெபிங்க. சத்துருவே, நீ என்னை தொட முடியாது. காரணம், நான் அவருடைய பிள்ளை. வார்த்தை சொல்லுகிறது, என்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். நீ என்னை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி நீங்க வார்த்தையினால பேசி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. பெரிய அற்புதங்களை கர்த்தர் உங்கள் மத்தியில் செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து இவர்களுக்கு வருகிற நெருக்கங்கள் கஷ்டங்கள் மத்தியில நீர் உலாவிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. இவைகளில் இருந்து அவர்களை விடுவித்து சுவாமி, இவர்களை ஆசீர்வதித்து இந்த வார்த்தையை தகப்பனே அவர்கள் விசுவாசிக்கிறபடியினால் இந்த வார்த்தையின் வல்லமையை அவர்கள் காண நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.